அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அந்நஹ்வுல் வாலிஹில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 23 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு 23வது பாடம் தொடங்க உள்ளோம். வாருங்கள், இன்றைய பாடத்தை நாம் காண்போம். இந்த சேவைகளை எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி வரும் நக்கீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக உங்களால் முடிந்த உதவிகளை அனுப்புவதற்காக நீங்க QR scan கோடும் அதே போல் டீட்டெயில்ஸும் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த உதவிகளை அனுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கடைசி பாடத்தில் வாவையும் யாவையும் தாவாக புரட்டுவதை பார்த்தோம். இபுதால் ஏலால் என்ற பாடத்தில் இறுதி சட்டம் வாவையும் யாவையும் தாவாக மாற்றுவது. அதை நேற்று பாடத்தில் உதாரணங்களும் அதோடைய ஆய்வும் அதோடைய சட்டங்களும் அதே போல் தம்ரீன்களும் பார்த்தோம். அந்த தம்ரீன்களை இன்ஷா அல்லாஹ் இன்று பார்த்து முடிப்போம். வாருங்கள், இன்றும் சில தம்ரீன்களே உள்ளன. வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். அப்புறம் தம்ரீன் 2, இரண்டாவது தம்ரீன். பையின் அஸ்ல குல்லி கலிமத்தின் மிம்மா யஅதி, வரக்கூடிய பின்வரக்கூடிய ஒன்றிலிருந்து ஒவ்வொரு வார்த்தையின் அசலை விளக்கு. கீழே இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுடைய அசலை விளக்கணுமா? வமா ஹதஸ ஃபீஹா மினல் இஅலாலி, இஅலாலில் இருந்து அந்த வார்த்தையிலே உண்டான ஒன்றை விளக்கு. இப்ப கீழே ஒவ்வொரு வார்த்தையோட அசல் என்னன்னு விளக்கு, அதுல உண்டான அந்த வார்த்தையில உண்டான இஅலாலை விளக்கு. வமா ஹதஸ ஃபீஹா மினல் இஅலால், இஅலாலிலிருந்து அந்த வார்த்தையில உண்டான ஒன்றை பையின் விளக்கு. அப்ப ஒன்னொன்னா பார்ப்போமா? வாருங்க. அப்ப ஃபர்ஸ்ட் என்னது? முத்தகீலும், பொறுப்பு சாட்டுபவன். இப்ப இத்தசஅனா விரிவடைந்தது, விசாலமானதுன்னு அர்த்தம். இத்திஜாகும் இது வந்து என்னன்னா மஸ்தரு, திசைன்னு அர்த்தம். அப்ப இத்திஜாகனா திசை, இத்தசகனா போர்த்தி கொண்டான், இத்தசக போர்த்தி கொண்டான். அடுத்தது இத்திலா, இது வந்து மஸ்தரு, பணிவு, தாழ்மை அப்படின்னு அர்த்தம். இத்திஹாம் பழி சுமத்துதல் அர்த்தம். இப்ப இத்திஹாம்னா பழி சுமத்துதல். இதோடைய அர்த்தத்தை பார்த்து விட்டோம். வாருங்கள், இதோடைய அசலையும் அதே போல் அதில் உண்டான ஏழாலையும் பார்ப்போம். இப்ப இரண்டாவது தம்ரீனின் பதில் முத்தகிலுன். அப்ப இதோடைய அசல் முத்தகிலுன்.
என்ன வரணும்? முத்தக்கிலுன் அசல் மூத்தக்கிலுன் வரணும் இந்த வார்த்தையோட அசல். அப்ப நம்மளுக்கு தெரியும், இஃப்தால எந்த சர்ஃப் எடுத்தாலும், இஃப்தால மட்டும் இல்ல, இஃப்தால இஃப்தாயிலு இஃப்திஆலன் ஃபஹுவ முஃப்தாயிலுன், எந்த சர்ஃப் எடுத்தாலும் உஃப்துஇல யுஃப்தஅலு இஃப்திஆலன் ஃபஹுவ முஃப்தஅலுன். வெறும் இஃப்தஅல மட்டும் இல்ல, அதுல சர்ஃப் எந்த சர்ஃப் வந்தாலும், அதான் சொன்னோம்ல மஸ்தர் அதோடைய முஸ்தகாத்துகள் எது வந்தாலும் ஒரே சட்டம் தான். அந்த இஃப்தாலவுடைய தாவுக்கு முன்னால், அந்த இஃப்தால சீகாவின் தாவுக்கு முன்னால் வாவ் நிகழ்ந்தால் அதை தாவாக புரட்டி என்ன செய்வோம்? இதுகாம் செய்வோம். அதனால்தான் இங்க என்ன செஞ்சிட்டோம், வாவை தாவா மாத்தி இதுகாம் செஞ்சு மூத்தக்கிலும் படிக்காம வாவை தாவா மாத்திரம் என்ன ஆகும்? இதுகாம் செஞ்சா முத்தக்கிலும். எல்லா சர்ஃபுக்கும் ஒரே சட்டம் தான். சரியா? அதான் சொல்றாங்க, வகாஅத்தில் வாவு, இந்த வாவ் நிகழ்ந்து விட்டது. ஃபா அன் லிசீகத்தே முஃப்தஇலி, முஃப்தஇலின். அப்ப முஃப்தஇலின் என்ற அதனுடைய சீகாவுக்கு முஃப்தஇல் முஃப்தகில். அப்ப அந்த அமைப்பு சீகான அமைப்பு, அப்ப அந்த அமைப்புல தானே இருக்கு முஃப்தஇல் முஃப்தகில். அப்ப அந்த முஃப்தாயிலுடைய சீகாவுக்கு ஃபாக்கலிமாவாக முஃப் மூ, இப்ப ஃபாவுடைய இடத்துல தானே ஃபாக்கலிமாவாக வாவ் நிகழ்ந்து விட்டது. ஃபாக்கலிமாவாக இந்த வாவ் நிகழ்ந்து விட்டது. ஃபஉபிதிலத், எனவே தா அன் அந்த வாவ் தாவாக புரட்டப்பட்டது, பகரமாக்கப்பட்டது. உதுகிமத்தி தாஉ ஃபித்தாஇ, அந்த பகரமாக்கப்பட்ட தா அந்த முஃப்தாயிலுடைய தாவிலே இதுகாம் செய்யப்பட்டது. இப்ப வாவை தாவா மாத்தி இதுகாம் செஞ்சு முத்தக்கில்னு இப்படி மாறிடுச்சு. அப்ப இத்தசஅ இதோடைய அசல் என்னன்னு பார்ப்போமா? இவ்தசஅ வகஅத்தில் வாவு ஃபாஅன் லிசீகத்தி இஃப்தஅல, இஃப்தஅல உடைய சீகாவுக்கு ஃபா கலிமாவாக இந்த வாவ் நிகழ்ந்து விட்டது. இஃப்தஅல இவ்தசஅ, அப்ப ரெண்டு ஒரே அமைப்புல தானே இருக்கு, ஒரே உடைமை அமைப்புல தானே இருக்கு. அப்ப ஃபா கலிமாவோடத்துல வாவ் நிகழ்ந்துருச்சு. ஃபஉபிதில தாஅன், எனவே அந்த வாவ் தாவாக புரட்டப்பட்டது. ஃபஉத்கிமதி தாஉ ஃபித்தாவி தாஇ, அந்த தா பகரமாக்கப்பட்ட தா அந்த இஃப்தாலுடைய தாவிலே இணைக்கப்பட்டது. இணைக்கப்பட்டு தாவா பகரமாக்கி இணைச்சிட்டோனா, இதுகாம் செஞ்சிட்டோனா இத்தசஅன் மாறுச்சு. இத்திஜா இதோடைய அசல் என்னன்னா இவ்திஜா. அப்ப பாருங்க, இங்க என்னன்னு சொல்லி தராங்கன்னா, வெறும் இஃப்தால மட்டும் இல்ல, அதுல வரக்கூடிய மஸ்தரு முஸ்தகு எல்லாத்துக்கும், இந்த இது மட்டும் இல்ல, அதுல வரக்கூடிய எல்லா சர்ஃபும் இஃப்தால இஃப்திஆல் முஃப்தாயில் எப்படி படிச்சாலும் என்னதான் அந்த வாவ யாவையோ பகரமாக்கி தான் இதுகாம் செஞ்சுதான் ஓதணும். அதுக்குதான் இந்த பயிற்சியின் முக்கிய நோக்கம். இப்போ பாருங்க, இத்திஜாவுடைய அசல் இவ்திஜா, வகாத்தில் வாவு ஃபா அன் லிசீகத்தி இஃப்திஆலின், இஃப்திஆலுடைய சீகாவுக்கு ஃபா கலிமாவாக இந்த வாவு நிகழ்ந்து விட்டது. அப்ப இஃப்திஆல் இவ்திஜா ரெண்டும் ஒரே அமைப்புல தானே இருக்கு. அப்ப இஃப் இவ், அப்ப இஃப்திஆலுடைய வசன்ல அந்த சீகால என்ன செஞ்சிருச்சு? வாவ் ஃபா கலிமாவுடைய இடத்துல நிகழ்ந்து விட்டது. ஃபஉப்தில தாஅன், எனவே அந்த வாவ் தாவாக பகரமாக்கப்பட்டது. பௌதுகிமதி தாஉ ஃபித்தாஇ, அந்த பகரமாக்கப்பட்ட தா அந்த இஃப்தியாலுடைய தாவிலே இதுகாம் செய்யப்பட்டது. அப்ப இங்க தாவை மாத்தி இத்திஜாஹ்னு அதுக்கப்புறமா அதை இதுகாம் செஞ்சு சத்து கொடுத்து இத்திஜாஹ் அப்படின்னு மாறிடுச்சு. அடுத்து இத்தஷஹ, இதோடைய அசல் யூதஷஹ. ஏன் நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். வகாத்தில் வாவு ஃபா அன் லிசீகத்தி இஃப்தஅல, இஃப்தஅலவுடைய சீகாவுக்கு ஃபா கலிமாவாக இந்த வாவு நிகழ்ந்து விட்டது. ஃபஇஃப்தஅல இவ்தஷஹ ஃபஉப்திலத் தாஅன், எனவே அந்த ஃபா அந்த வாவ் பகரமாக்கப்பட்டது தாஅன், தாவாக பகரமாக்கப்பட்டது. உதுகமதி தா உ ஃபி தாஇ, இந்த பகரமாக்கப்பட்டதா அந்த இஃப்தஅலுடைய தாவிலே இதுகாம் செய்யப்பட்டது. இத்திலாஹ், அதுக்கப்புறம் பாருங்க இத்திலாஹ் இவ்திலாஹ், அதோடைய அசல் தானே சொல்லிட்டு இருக்கோம். இப்ப என்னது இவ்திலாஹ் அப்படிதானே வரணும். இப்ப இத்திலாஹுக்கு இவ்திலாஹுன் அப்படின்னு வரணும். இத்திலாஹுன் அதுக்கு பதிலா இவ்திலாஹுன். ஏன் அப்ப வாவு? ஏன்னா இஃப்தியால் வசனு இஃப்தியாலுடைய சீகால வந்திருக்கு. வக்காத்தில் வாவு ஃபா அன்னி சீகத்தி இஃப்திஆலின், இஃப்தியாலுடைய சீகாவுக்கு ஃபா கலிமாவாக இந்த வாவு நிகழ்ந்து விட்டது. இஃப்திஆலுன் இவ்திலாஹுன் ரெண்டும் ஒரே சீகா தானே. அப்ப அதுல ஃபா கலிமாவாக நிகழ்ந்துச்சு. வாவு ஃபாவுடைய இடத்துல ஃபா கலிமாவுடைய இடத்துல நிகழ்ந்துருச்சு. ஃபஉப்திலத் தாஅன், அந்த வாவ் தாவாக புரட்டப்பட்டது. ஓதிரிமத் அத்தா உ ஃபித்தாஇ, இந்த புரட்டப்பட்ட தா இந்த தாவிலே இதுல இஃப்தியாலுடைய தாவிலே இதுகாம் இது இணைக்கப்பட்டது. இப்ப இவ் வாவ தாவா மாத்தி இத்திலாஹுன் இதுகாம் செஞ்சு ஓதியாச்சு. இத்திஹாமுடைய அசல் இவ்திஹாமுன். வகாத்தில் வாவு ஃபா அன் லிசீகத்தி இஃப்திஆலின், இஃப்திஆலுடைய சீகாவுக்கு ஃபா கலிமாவாக இந்த வாவு நிகழ்ந்து விட்டது. இவ்திஹாம் இஃப்திஆல் ரெண்டும் ஒரே மாதிரி தானே இருக்கு, ஒரே சீகா ஒரே வடிவமைப்பு. அப்போ ஃபா கலிமாவுடைய இடத்துல வாவு நிகழ்ந்துருச்சு. உபுதிலத்தா அன், எனவே தாவாக பகரமாக்கப்பட்டது. ஓதிரிமதி தாவு ஃபித்தாயி, இந்த பகரமாக்கப்பட்ட தா இந்த தாவுல அந்த இஃப்தியாலுடைய தாவிலே இணைக்கப்பட்டது. இந்த வாவை தாவா மாத்தி இந்த தாவுல இதுகாம் செஞ்சு இப்திஹாமுன் மாறிடுச்சு. சரியா? அல்ஹம்துலில்லாஹ், ரெண்டாவது தம்ரீன் முடிஞ்சிருச்சு. வாருங்கள் மூன்றாவது தம்ரீனை நாம் பார்ப்போம்.
மூன்றாவது தம்ரீன், பையின் குல்ல இஅலாலின் ஃபி கலிமதி இத்தகா. இத்தகா என்ற வார்த்தையின், இத்தகா என்ற வார்த்தையிலே உள்ள ஒவ்வொரு ஏலாலையும் விளக்கு. இப்ப இத்தகாவுடைய முஜர்ரதுஹா, இந்த வார்த்தையின் முஜர்ரத் ஆகிறது. முஜர்ரதுனா நம்ம படிச்சிருக்கோம்ல, அதிகப்படி இல்லாம அசல் மட்டும் இருக்கக்கூடியது. அப்ப இந்த வார்த்தை இத்தகா என்ற வார்த்தையின் முஜர்ரத் ஆகிறது வக்கா. என்ன வரும்? வக்கான்னு வரும். இப்ப பாதுகாத்தான்னு அர்த்தம் வக்கானா. இத்தகானா அஞ்சினான்னு அர்த்தம். அப்ப இந்த முஜர்ரத் சொல்லிட்டாங்க, அத இஃப்தால வசல்ல இத்தகான்னு எழுதியிருக்காங்க. அப்ப இந்த இத்தகாவுடைய வார்த்தையிலே உள்ள ஒவ்வொரு ஏழால், இதுல என்னென்ன ஏழால்லாம் ஏற்பட்டு இருக்குன்ற எல்லாத்தையும் என்ன செய்யணுமா? விளக்கணுமா. அதோடைய முஜர்ரது நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. இந்த இத்தக்கா என்ற வார்த்தையின் முஜர்ரத், அதாவது அசல் இல்லாம அதிகப்படி இல்லாம அசல் மட்டும் என்னன்றதையும் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. வாங்க பார்ப்போம். அப்ப மூன்றாவது தம்ரீனு இத்தகா, இதுல என்ன வரணும்? இஃப்தஅல சீகால வந்துச்சுன்னா இஃப்தஅல இவ்தகய என்ன வரணும்? இவ்தகயன்னு வரணும். ஹதச ஃபீஹா இஅலாலானி, இந்த வார்த்தையில இவ்தகய இருக்குல்ல, இதுல ரெண்டு ஏலால் இந்த வார்த்தையிலே நிகழ்ந்துள்ளது. இப்ப ரெண்டு ஏலால் இந்த வார்த்தையிலே உண்டானது. முதலாவது ஏலால் பார்ப்போமா? முதலாவது ஏலால் என்னன்னா வாவை தாவா மாத்தினது. அது ஏன் இஃப்தால வசன்ல ஏன் அந்த வாவ் நிகழ்ந்திருக்கு? தாவுக்கு முன்னாடி நிகழ்ந்திருக்கா? இப்ப இஃப்தால வசன்ல தாவுக்கு முன்னாடி நிகழ்ந்தனால நம் சட்டம் தெரியும், அந்த வாவை என்ன செஞ்சிருவோம்? ஃபாக்கலிமாவை நிகழ்ந்திருக்கு, அதனால அந்த வாவை என்ன செஞ்சிருவோம்? தாவா மாத்தி இதுகாம் செஞ்சிருவோம். அதான் ஃபர்ஸ்ட். அல் அவ்வலு, முதலாவது ஏலால் ஆகிறது உபதிலத்தில் வாவு தா, வாவ் தாவாக புரட்டப்பட்டது. உதுகிமத்தி தாவு ஃபித்தாயி, அந்த புரட்டப்பட்ட அந்த தா பகரமாக்கப்பட்டது. ஒதுரிமத் இன்னும் இணைக்கப்பட்டது அத்தாவு, அந்த பகரமாக்கப்பட்டது இணைக்கப்பட்டது, பகரமாக்கப்பட்ட தா இணைக்கப்பட்டது. ஃபித்தாயி அந்த இஃப்தாலாவுடைய தாவிலே இணைக்கப்பட்டது. ஏன்? லிவுகூஇஹா, அந்த வாவ் நிகழ்ந்ததின் காரணமாக. ஃபா அன் லி சீகத்தி இஃப்தால, இஃப்தாலாவுடைய சீகாவுக்கு ஃபா கலிமாவாக அந்த வாவ் நிகழ்ந்ததின் காரணமாக பகரமாக்கப்பட்டது, இன்னும் இதுகாம் செய்யப்பட்டது. சரியா? அப்ப இது இஃப்தால வசனா, அதுல ஃபா கலிமால வாவ் வந்துருச்சா? இஃப்தால இஃப் இவ், அப்ப ஃபா கலிமாவுக்கு வாவ் வந்துருச்சா? அப்ப நிகழ்ந்துருச்சுன்னா என்ன செய்வோம்? அதை தாவா மாத்தி இதுகாம் செஞ்சிடும். அப்ப அது ஒண்ணு. அப்ப இப்ப என்ன ஆயிடுச்சு? இத்தகைய ஒரு ஏழால் ஆயிடுச்சுல, அப்ப என்ன ஆகும்? இத்தகையன்னு இருக்கும். அப்ப கடைசியில ஒரு ஏழால் ஏற்பட்டிருக்கு, அதான் ரெண்டாவது சொல்றாங்க அஸ்ஸானி. ரெண்டாவது ஏழால் அது என்னது? தஹர்ரகத்தில் யா உ, யா ஹரக்கத் பெற்றது. இந்த யா என்ன செய்யப்பட்டது?
யா ஹரக்கத் பெற்றது. வன் ஃபதஹ மா கபலஹா, அதற்கு முன்னால் அந்த யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபதஹ பெற்றது. இது ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி உள்ள ஒன்று ஃபதஹ பெற்றது. ஃபகுலிபத் அலிஃபன், எனவே அந்த முன்னாடி ஃபதஹ இருந்தா என்ன சொல்றோம்? அதுக்கு தோதுவா என்ன செய்யப்பட்டது? அந்த யா அலிஃபாக புரட்டப்பட்டது. அப்ப இத்தகையன்றது இப்ப ரெண்டு ஏழால், ரெண்டாவது ஏழால் வந்து இத்தகா. இப்ப ரெண்டு ஏழால் வாவை என்ன செஞ்சிருக்கோம்? தாவா மாத்தி இத்தகைய, அதுக்கு இந்த யாவையும் இந்த ஃபத்தஹ் வந்த ஓரமா வந்து அது ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி என்ன வந்திருக்கு? ஃபத்தஹ் வந்தனால அதுக்கு தோதுவா இந்த யாவை அலிஃபா மாத்திட்டோம். அப்ப ஒரு ஏழால் இது இத்தகைய, அந்த யாவையும் அலிஃபா மாத்தினோடனே இத்தகா, இப்ப இத்தகான்னு மாறிடுச்சு. இப்ப ரெண்டு ஏழால் உண்டாயிடுச்சு. வாருங்கள் அடுத்த தம்ரீனை பார்ப்போம். இப்ப அடுத்த தம்ரீன் எத்தனாவது தம்ரீன்? நாலாவது தம்ரீன் பார்ப்போம் வாருங்கள். இப்னி சலாச அஃஆலின் மின் நௌஇல் மிசாலி அலா இஃப்தஅல, மூன்று ஃபேல்களை அமை. மின் நௌஇல் மிசாலி, மிசாலுடைய வகையிலிருந்து. மிசால்னா என்னது? முதல் எழுத்து வாவ் அலிஃப் வாவ் யா இருந்துச்சுன்னா அது என்னது? மிசால். நம்ம படிச்சிருக்கோம்ல, நடு எழுத்து இல்லத்தா இருப்பது, கடைசி எழுத்து இல்லத்தா இருப்பது, மூணு எழுத்து தானே, ஃபா ஐன் லாம். இப்ப ஃபா கலிமா இல்லத்தா இருப்பது, ஐன் கலிமா இல்லத்தா இருப்பது, லாம் கலிமா இல்லத்தா இருப்பது. இங்க நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது மிசால். இப்போ வாவு ஃபா கலிமா முதல் எழுத்து இருக்குல்ல, ஃபா கலிமா, அது இல்லத்தா வாவியாவா இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் மிசாலுன்னு. அந்த இல்லத்து வாவியாவா ஒரு ஃபேன்ல ஃபா கலிமா இல்லத்தா இருந்துச்சுன்னா அதுக்கு மிசாலுன்பாங்க. அப்போ வாவியா வச்சு ஆரம்பிக்கிற மாதிரி ஃபேல் வரணும். ஓகேவா? அப்ப மிசாலுடைய வகையிலிருந்து மூன்று ஃபேல்களையும் அமை. அலா இஃப்தால, இஃப்தால என்ற வசனின் பிரகாரம். அப்ப இந்த அமைப்பில் இஃப்தால என்ற அந்த அமைப்பின் பிரகாரம் மிசாலுடைய வகையிலிருந்து மூன்று ஃபேல்களை அமை. அப்ப மிசாலுடைய வகையில, ஆனா அது எந்த சிகால இருக்கணும்? இஃப்தாலுடைய சிகால. ரெண்டு ஹம்சாவும் தாவும் அதிகப்படியான சுராசி மஸ்ஜிதுல வச்சு அமைக்கணும். சும்மா பிறகு ஹாத்தில் மஸ்தர, அதோடைய மஸ்தரை கொண்டு வா. மஸ்தரையும் இஸ்மல் ஃபாயிலி, இஸ்மு ஃபாயிலையும் மின் குல்லி ஃபேலின், ஒவ்வொரு ஃபேலில் இருந்தும் மஸ்தரையும் இஸ்மு ஃபாயிலையும் கொண்டு வா. ஃபர்ஸ்ட் இஃப்தால் வசன்ல மூணு ஃபேல்கள் அமைக்க போறோம். மிசால்ல இருந்து என்ன செய்ய போறோம்? மூணு ஃபேல் அமைக்க போறோம். அந்த ஒவ்வொரு ஃபேலுக்கும் இஸ்மு ஃபாயிலையும் மஸ்தரையும் கொண்டு வர சொல்றாங்க. வஷ்ரஹ் மாஃபி இஹ்தா ஹாதிஹி கலிமதி மினல் அலாலி, இன்னும் விவரி மாஃபி இஹ்தா ஹாதிஹி கலிமாதி, இந்த வார்த்தைகளின் ஒன்றிலே உண்டான ஒன்றை, மினல் ஏலாலி ஏலாலில் இருந்து இந்த வார்த்தைகளில் ஒன்றிலே உள்ளதை நீ என்ன செய், விவரி. அப்ப இந்த வார்த்தைகளில் ஒன்றை மட்டும் சொன்னா போதும், எல்லா வார்த்தைக்கும் நம்ம ஷரஹ கேட்கல, விளக்கம் கேட்கல. இந்த வார்த்தைகளில் ஒன்றிலே ஏலாலிலிருந்து உண்டானதை என்ன செய், ஏலாலிலிருந்து உள்ள ஒன்றை என்ன செய், நீ விவரின்றாங்க. இப்ப 3 ஃபேலு, அதுக்கு மஸ்தர் இஸ்மு ஃபாயிலு, அதுல ஏதாச்சும் ஒண்ணுக்கு மட்டும் அது ஏலால விளக்கு, ஒண்ணுக்கு மட்டும் விளக்குனா போதும். வாங்க போகலாம். இப்ப நாலாவது தம்ரீன் பாருங்க. 3 கேட்டாங்களே, வசன, இதுக்கு முன்னாடியே பார்த்தோம். என்ன இடை பார்த்தான், இடை போட்டு பார்த்தான் வசன. அதே போல வாஅத வாக்குறுதி அளித்தான். அதே போல வகத என்ன செய்தான், மூட்டினான். அப்ப வசன இதுக்கு இஃப்தஅல, இது பாருங்க மிசால் தானே, ஏன்னா வா வச்சு ஆரம்பிக்குதுல, வா ஃபா கலிமா இல்லத்தா இருந்தா அது என்னது, மிசால். அப்ப இது மிசால். இதுல என்ன வசன் கேட்டாங்க, இஃப்தஅல வசன். இப்ப மிசால் ஃபேல்ல இஃப்தஅல வசன் என்ன வரும், இத்தசனன் வரும். இஃப்தசன வராது, என்ன வரும், இத்தசனன் வரும். அப்ப இதுக்கு மஸ்தர் கேட்டாங்க, இத்திசானுன். இதோட மஸ்தர் என்ன, இத்திசானுன். இஸ்மு ஃபாயில் கேட்டாங்க, முத்தசினுன். அப்ப இஸ்ம, அப்ப மூணுமே எழுதியாச்சு. வசன மிசால் ஃபேலு, அதுக்கு இஃப்தஅல சீகால இத்தசன, அதோடைய மஸ்தர் இத்திசானுன், அதோடைய இஸ்மு ஃபாயில் முத்தசினுன். அப்ப இஃப்தி ஆல் அதான் இத்திசான், அதே போல் முஃப்தாயில் அதான் முத்தசின். அப்ப வஅத இதுவும் மிசால் தானே, ஆரம்பம் ஃபா கலிமா இல்லத்தா இருந்தா மிசால். வஅத அதுக்கு இஃப்தால வசன்ல இத்தஅத, அடுத்து மஸ்தர் கேட்டாங்க இத்திஆதுன். அதே போல இஸ்மு ஃபாயில் கேட்டாங்க முத்தஈதுன். அடுத்தது வகத, இதுவும் மிசால் தான், ஆரம்ப எழுத்து வாவுல ஆரம்பிச்சிருக்கு. அப்ப இத்தகத இதோட இஃப்தஅல வசன் இத்தகத, அதோடைய மஸ்தர் இத்திகாதுன். அப்ப எல்லாத்துலயும் தாவை மாத்தணும், ஒரு இடத்துல இல்ல. இந்த வாவு என்ன செஞ்சிட்டோம், எல்லாத்துலயும் வாவை மாத்தி தாவா தானே இதுக்காம செஞ்சிருக்கோம். அதான் சொல்றாங்க இத்தகத மாலி இஃப்தஅல வசன்ல சிகால இத்திகாதுன். அதே போல இது மஸ்தரு முத்தகிதுன், இது இஸ்மு ஃபாயில். அப்ப 3 கேட்டாங்க. மிசால இஃப்தால சிகால அமைக்க சொன்னாங்க, அமைச்சாச்சு. அதுக்கப்புறம் அதோட மஸ்தர் கேட்டாங்க, அமைச்சாச்சு. அதே போல அதோட இஸ்மு ஃபாயில் கேட்டாங்க. எல்லாம் 3 உதாரணங்கள் கேட்டாங்க, மூணுத்துக்கும் 3 ஃபேலுகளுக்கும் அமைச்சாச்சு. ஒண்ணு மட்டும் விளக்க சொன்னாங்களே, வாங்க பார்ப்போம். அஸ்லுஹா, இந்த வார்த்தைகளை நம்ம எதை விளக்க போறோம், இத்தசனை மட்டும் விளக்க போறோம். அப்ப இத்தசனுடைய அசல், இந்த வார்த்தையின் அசல் ஆகிறது இவ்தசன இருக்கும். இஃப்தஅல, இவ்தசன. அப்ப இதுக்கு என்ன வரணும்? யூத்தசனன் வரணும். வக்காத்தில் வாவு கபுல தாஇ இஃப்தஅல, இஃப்தஅல உடைய தாவுக்கு முன்னால் வாவ், இந்த வாவ் என்ன செய்து விட்டது? நிகழ்ந்து விட்டது. இப்ப இஃப்தஅல யுத்தசன, அப்ப அந்த தா இருக்குல்ல, இஃப்தால உடைய தா, அந்த தாவுக்கு முன்னால் இந்த வாவ் நிகழ்ந்து விட்டது. ஃபகுலிபத் தாஅன், எனவே அந்த வாவ் தாவாக புரட்டப்பட்டது. சும்ம பிறகு உதுரிமதி தாவு ஃபித்தாய், அந்த புரட்டப்பட்ட தா அந்த இஃப்தாலுடைய தாவிலே இணைக்கப்பட்டது. வாவை தாவா மாத்தி இணைச்சு இத்தசனன் மாறிடுச்சு. ஒரு விளக்கம் கேட்டாங்க, சொல்லியாச்சு. பாருங்கள், கடைசி தம்ரீனை பார்ப்போம். இப்ப கடைசி தம்ரீன் என்ன? இஸ்ரஹ், நீ விவரி, அல் பைத்தல் ஆத்திய, பின்வரும் கவிதையை விவரி. வபையின் மாஃபி கலிமத்தி முத்தகித், முத்தகித் என்று வருதுல, முத்தகிதின். அப்ப அந்த முத்தகிதின் என்ற வார்த்தையிலே உள்ள ஒன்றை விளக்கு. மினல் ஏலாலி, ஏலாலில் இருந்து முத்தகித் என்ற வார்த்தையிலே உள்ள ஒன்றை நீ என்ன செய், விளக்கு. இப்ப என்ன செய்யணுமா? ஃபர்ஸ்ட் வைத்த விளக்கணுமா, ரெண்டாவது அந்த முத்தகித் வார்த்தையில உள்ள ஏலால என்னன்னு விளக்கணும். வாங்க ஃபர்ஸ்ட் அர்த்தம் பார்த்துருவோம், சரியா? அப்ப ஃபர்ஸ்ட் என்னன்னா, ஒரு என்ன சொல்ல வராங்கன்னா இந்த கவிதையில, எத்தனையோ உள்ளங்கள் என்ன என்ன செய்யுதுன்னா நெருப்ப மூட்டுது, என்னை கோவப்படுத்துது. எத்தனையோ உள்ளங்கள் எனக்கு பிடிக்காத மாதிரி நடந்துக்கிறாங்க, நான் சொல்றது கேட்கறது இல்லை, யாருமே என் பேச்சை கேட்காம, இல்லாட்டி என்னை வெறுப்படைய வைக்கிறாங்க. அப்ப பல பேர் என்கிட்ட குரோதத்துடன், விரோதத்துடன், கோபத்துடன் நடந்துக்கிறாங்க. என் மனசை என்ன செய்யறாங்க, நிம்மதியா இருக்க விடுறது இல்லை. எல்லாரும் அப்படி என்னை கோவப்படுத்துற மாதிரியும் என் மனசை கலங்கடிக்கிற மாதிரியுமே நடந்துக்கிறாங்க. நான் அவங்க கிட்ட எல்லாம் என்ன செய்யறது இல்லை, அதே போல செய்யறது இல்லை. அவங்ககிட்ட எல்லாம் என்ன செய்யறது இல்லை, அவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அதே போல நான் நடந்துக்கிறது இல்லை. அவங்க கிட்ட நான் என்ன செய்யறேன், நல்ல குணத்துடன் அவங்க கூட நடந்துக்கிறேன். அதுக்கான உதாரணம் சொல்லுவாங்களே, இப்ப என்னன்னா, ஒருத்தவங்க நம்மளுக்கு என்ன செய்யறாங்களோ அதே நம்ம திருப்பி அவங்களுக்கு செஞ்சோம்னா அவங்களுக்கும் நம்மளுக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடும். ஆனா அது நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய ஷான், நம்மளுடைய அந்தஸ்து என்னவோ அதுக்கேத்த மாதிரிதான் நம்ம நடந்துக்கணும். அவங்க நம்மளுக்கு தீங்கு செய்தாலும் நம்ம அவங்ககிட்டால பண்பா நடந்துக்கிட்டாதான் நம்மளுக்கும் அவங்களுக்கும் என்ன இருக்கும், வித்தியாசம் இருக்கும். ஷாயிர் அதான் சொல்ல வர்றார், நான் அப்படிதான் நடந்துப்பேன், என்ன நீங்க என்ன வேணா என்ன செய்யுங்க, கோவப்படுத்தினாலும் எவ்வளவு மோசமா நடந்துக்கிட்டாலும் உங்ககிட்டால என்ன செய்யறது இல்லை, நான் அப்படி நடந்துக்கிறது இல்லை. என்னதான் செய்வேன், அன்போட பாசத்தோட உண்மையான அந்த இதோட தான் நடந்துக்கொள்வேன். அதே போல நம்மளும் செஞ்சு அவங்களுக்கு நம்மளுக்கு வித்தியாசம் இல்லாம போயிரும்ல. அதான் ஷாயிர் சொல்றாங்க, யா ஓ கேட்பவனே, அதாவது இங்கே போக்கப்பட்டிருக்கு யா முஸ்தமி யா சாமி கேட்பவனே அர்த்தம். ஓ கேட்பவனே, ருப்ப சதுரின் அலைய முத்தகிதின், எனக்கு எதிராக மூண்ட எத்தனையோ உள்ளங்கள். முத்தகிதுன்னா தீ மூண்ட, அப்ப எனக்கு எதிராக தீ மூண்ட எத்தனையோ உள்ளங்கள். அத்துஃபத்துஹு, அதை நான் அணைத்தேன். அந்த தீ மூண்ட உள்ளங்களை, அந்த உள்ளத்தை அதை நான் அணைத்தேன். தீ அணைக்கிறதுக்கு அத்து என்பாங்க. அப்ப இத்துஃபானா தீ அணைத்தல். அத்துஃபத்துஹு அந்த மூண்ட உள்ளத்தை நான் அணைத்தேன். பிசிமாஹி வல் கரமி, சங்கையை கொண்டும் சகிப்புத்தன்மை மன்னிப்பதை கொண்டும் அந்த தீ மூண்ட உள்ளத்தை நான் அணைத்தேன். அப்ப நெருப்ப மூட்டக்கூடிய அந்த கொந்தளிக்கக்கூடிய உள்ளங்கள், என் மீது நெருப்ப மூட்டக்கூடிய எத்தனையோ உள்ளம் இருக்குது. அந்த மூன்ற அந்த நெருப்பை மூட்டிட்டாங்களே, அந்த பற்றி எரியக்கூடிய அந்த நெருப்பை நான் அணைக்கிறேன். பிசிமாஹி வல் கரமி, எதை கொண்டு அணைக்கிறேன்? அது அப்ப நெருப்பு மூண்டுச்சுன்னா தண்ணி ஊற்றி தானே அணைக்கணும். இப்ப நெருப்பை போய் நெருப்பு கொஞ்சம் கொஞ்சம் நெருப்பு போட்டா நெருப்பு நல்லா பத்திக்கிறோம். அதனால அத நெருப்போட ஒப்பிட்டுறாரு. இப்ப நெருப்பை வச்சு நெருப்பை அணைக்க முடியாது. அப்ப நான் என்ன செய்யறேன்? அந்த நெருப்பை நான் அணைக்கிறேன். பிசிமாஹி வல் கரமி, விட்டு கொடுப்பது. கரம்னா சங்கை. அப்ப சங்கையை கொண்டும் விட்டு கொடுப்பதை கொண்டும் நான் என்ன செய்கிறேன்? அதை நான் அணைக்கிறேன். அப்ப அதே போல நான் செய்யறது இல்லை, நான் சங்கையா தான் நடந்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. சரி வாருங்க, இதோடைய அந்த முத்தக்கிது வார்த்தையில நடந்ததை நம்ம பார்ப்போம் வாருங்கள். அப்ப முத்தக்கிது இருக்குல்ல, அப்ப முத்தக்கிதுன் இது அஸ்லுஹா, இதோடைய அசலாகிறது மூத்தகிதுன். முத்தகித் இதோடைய அசல் மூத்தகிதுன். வகாத்தில் வாவு ஃபாஅன், அந்த வாவ் எது? இந்த வாவ், இந்த வாவ் இருக்குல்ல, இந்த வாவ் நிகழ்ந்து விட்டது. ஃபாஅன் லிசீகத்தி இஃப்தஅல, அதாவது இங்க என்ன வரும்னா முஃப்தாயில்னு வரும். இப்ப முஃப்தாயிலுடைய சீகா முஃப்தாயில் மூத்தகித். அப்ப இங்க அலிஃப் ஆகக்கூடாது, ஹம்சா ஆகக்கூடாது, மீம் வரணும். அப்ப முஃப்தாயிலுடைய சீகாவுக்கு ஃபாக்கலிமாவாக இந்த வாவ் நிகழ்ந்து விட்டது. முஃப்தாயில் மூத்தகித் ரெண்டும் ஒரே அமைப்பு தானே. இப்ப ஃபாவுடைய இடத்துல ஃபாக்கலிமாவுடைய இடத்துல வாவுன்னு வந்திருக்கு. அப்ப முஃப்தாயிலுடைய சீகாவுக்கு ஃபாக்கலிமாவாக இந்த வாவ் நிகழ்ந்து விட்டது. ஃபஉபுதில தாஅன், எனவே அந்த வாவ் தாவாக பகரமாக்கப்பட்டது. ஃபஉதுகிமதி தாஉ ஃபித்தாயி, இந்த தா பகரமாக்கப்பட்டதா எந்த தாவிலே, அந்த முஃப்தாயிலுடைய தாவிலே இணைக்கப்பட்டது. அப்ப மூத்தகித் இதை தாவா மாத்தி இதுகாம் செஞ்சு முத்தகிதும் மாறிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இதுடன் இபுதாலி அல்லாலுடைய பாடம் நிறைவடைந்து விட்டன. அல்லாஹு தாலா இன்னும் பல பாடங்களை தொடர்ந்து இந்த கிதாபை முடிப்பதற்கும் தௌஃபீக் செய்வானாக. இதன் மூலம் பல நன்மைகள் கிடைப்பதற்கும் ஆகிரத்து இந்த உலகத்திலும் அல்லாஹு தாலா பல நன்மைகள் கிடைக்க தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.